நேற்று அதிமுக கூட்டத்தின் நடுவே வந்த ஆம்புலன்ஸை முன்னாள் முதல்வர் edappadi palaniswami அவர்கள் விமர்சித்துள்ளதற்கு அமைச்சர் ma subramanian செய்தியாளர் சந்திப்பில் பதிலடி கொடுத்துள்ளார்.
புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை வணங்கி, இது என்ன ஆள் போகுதா இல்லையா? இல்ல ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு தடவையும் வேணும்னு போறாங்க. இல்ல ஆள் இருக்கு, ஆள் இருக்குன்னு பார்க்க சொல்லுங்க. முத ஆள் இருக்குதா இல்லையான்னு பாருங்க. நிறுத்தி பார்க்க சொல்லுங்க.
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாய மீட்க உறுதி கொண்ட ஒரு மகன். அடித்தட்ட பார்த்தவன், அரியணையும் பார்த்தவன், புரட்சி தலைவி வழி புலியனவே நடந்தவன். ஏழ வாழ வாழ வைக்க சீறி வந்த திருமகன், ஏறு கலப்ப புடிச்சு மேல ஏறி வந்த தலைமகன், ஏழ வாழ வாழ வைக்க சீறி.
விட்டு கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏய் நிறுத்துறியா? என்ன நினைச்சிட்டு அடிக்காத. ஒவ்வொரு முறையும் ஆள் இல்லாத ஆம்புலன்ஸ் ஈக்கிட்டு தம்பி கம்முன்று போங்க. இந்த நம்பரை குறிச்சு வச்சுங்க, நம்பரை குறிச்சுக்கீங்க, நம்பரை குறிச்சு போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. ஏய் தம்பி எதுவும் பண்ணாதீங்க, வேணும்னே கூட்டத்துக்குள்ள கலாட்டா பண்ணிட்டு இருக்கிறீங்க. போங்க, போ போ போ.
அதே போல நம்முடைய ஏழைகள் அதிகமாக இங்கே ஏழை தொழிலாளிகள், விவசாய ஏழை தொழிலாளிகள், அதே போல தாழ்த்தப்பட்ட மக்கள் அதிகமாக வசிக்கிற இந்த பகுதியில் அற்புதமான காங்கிரீட் வீடு அந்த ஏழைகளுக்கு கட்டிக் கொடுக்கப்படும்.
ஒவ்வொரு முறையும் நான் பொதுக்கூட்டம் போடும்போது ஆம்புலன்ஸ் விடுறது கேவலமா இல்ல இந்த அரசாங்கம்.
இப்ப இருக்கு இப்போ கட்டுற காங்கிரீட் வீடு மாதிரிலாம் பார்க்காதீங்க. பிரம்மாண்டமான காம்பு காங்கிரீட்.
நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் சேவை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி வேறு எங்கேயுமே அந்த சேவை இல்லைன்னு சொல்லி எல்லாருமே பாராட்டுறாங்க. இவர் அந்த ஆம்புலன்ஸ் வர்ற வழியில் கூட்டத்தை போட்டுட்டு நான் வர்ற வழியில் ஆம்புலன்ஸை விடுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்கிறார். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அரண்டவன் கண்ணுக்கு மிரண்டதெல்லாம் பேய் அப்படின்னு இல்லாமல்லாம் சொல்லுவாங்க. அவர் இந்த ஆம்புலன்ஸை பார்த்தா அவருக்கு என்னவோ வேற ஏதோ ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன். இது தவறான விஷயம். அதுவும் நான் பார்த்தேன், ஆம்புலன்ஸ் டிரைவர் நோட் பண்ணு, பேரை நோட் பண்ணு, ஆம்புலன்ஸில் இருக்கிறவங்க யார் யாருன்னு பேரை நோட் பண்ணுன்றார். இது மருத்துவத்துறை அது அலுவலர்களுக்கு, மருத்துவத்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒரு தன்னார்வமிக்க ஒரு தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற மருத்துவர்களுக்கு விடுக்கிற ஒரு மிரட்டல் தொனி. ஒரு முன்னாள் முதல்வர் இது ஒரு மிரட்டுகிற தொனியில் ஆம்புலன்ஸ் டிரைவர் பேரை நோட் பண்ணு, வண்டி நம்பரை நோட் பண்ணுன்னு சொல்கிறது ஒரு அநாகரிகமான செயல். இது அவர் இதோட நிறுத்திக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். என்னன்னா, இது பொதுமக்கள் இடையே அவருக்கு இன்னும் கூடுதல் எதிர்ப்பை உருவாக்கி தருமே தவிர அவருடைய இருப்பை நிலைநிறுத்துவதற்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த காரியம் இன்னமும் அவரோட அந்த குவாலிட்டியை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். அவருடைய பேச்சு நேற்று.